நாகாத்தா மேல யாருன்னா எல்லாரும் கொத்தா மகுடி வச்சுக்கிற பின்னாடியே கொத்தா. நான் அப்ப போறேன் எட்டு எட்டு வைக்கிட்டேன் மகுடிங்க.
அப்படி சொல்றா.
என்ன அப்படி சொல்றா?
அவன் சைலண்டா குத்து தேடி போனாங்க.
சரி.
தெருமுஞ்சு போய் புகை சம்பு குத்து விட்டுட்டான். நண்டு வர போ.
மலர் கொண்டு வந்த இறைவாவா பெண் என்று என்னை பாராமல் கண்மூட வந்த தலைவா வா.
வணக்கம். பெற்ற தாய்தனை மனம் மறந்தாலும், பிள்ளையை பெற தாய் மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், கற்ற நெஞ்சகன் கலை மறந்தாலும், கண்கள் நின்று மைப்பது மறந்தாலும், நமச்சிவாயத்தை நான் மறவேனே. ஈசா கைலாய வாச உமா மகேஸ்வரா உலகை காத்த பரம்பொருளே, பணி அளக்கக்கூடிய தெய்வமே, இந்த முற்றத்திரு கிராமத்தில் வாழ்ந்து வரக்கூடிய ஜமீன்தாருக்கு மனைவியாக திகழ்ந்து மருதேகி என்று பெயரோடு சீர சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். அனைத்தினமும் ஏன் கணவரை காண்பது வழக்கம் தெரியவில்லை. வரத பார்க்க
வரமா வரமா. ஓ என்னம்மா அவ்வளவு பயங்கரமா இருக்கு?
புத்தி இல்ல யாரு போட்டு? ஆமா,
ஏம்மா ஐயோ போச்சா போச்சா போச்சாமா.
யாருக்கு என்னடா ஆச்சு?
ஐயோ இப்படி நடந்து நான் நினைக்கலையே.
என்னடா?
ஐயோ ஜமீன்தார் நம்ம தலைமையில கள்ள தூக்கி போட்டாராமா.
ஐயோ,
போச்சே போச்சே.
டேய் என்னடா சொல்ற?
ஐயோ
ஏன் ராஜாக்கு என்னடா ஆச்சு?
உன் ராஜாவுக்கு தாமா, உன் துறைக்கு தாமா,
என் துரைக்கு என்னடா ஆச்சு? என் சாமிக்கு என்னடா ஆச்சு?
ஓ சாமிக்கு தாமா, உன் சாமிக்கு தாமா, சாமிக்கு தாமா.
டேய், என் கணவர் உயிரோடு இருந்தா நான் பூவாடு பட்டு புத்து மஞ்சளோடு கட்டி மகளை வைத்தோடு தீர்க்கத மொழியை வாழ முடியும்.
ஐயோ ஐயோ வாழ முடியாது வாழ முடியாது.
அப்படி சொல்லாதடா.
ஏமா மத்தவங்கள ஆறு பேர் இருக்கிறாங்களா?
எனக்கு இருப்பது ஒரே ஒரு கணவர். இடிச்சு விடுவா அப்படியே.
நல்லா தம்மா வேலை வந்து இறங்குறாரு.
ஆமா
போன் பண்ண உடனே அங்கே இங்க சாப்பாடு கட்டி விட்டாங்களாமா?
ஆமாய்யா, தலைவர் வீட்டுல அருமையான சாப்பாடு, யாரு சுவையான சாப்பாடு.
ஆ ஆமா, ஆ சாப்பாட்டுல குறையா சொல்ல
சாப்பாடுல குறை என்பது சொல்லவே முடியாது.
வட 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 வட.
முடியாது.
எப்படி வேண்டுமானால சமயங்கள் ஆனா அன்போடு பரிமாற வேண்டும் என்று உரைத்தவர் யார் தெரியுமா?
ஆ விவேகானந்தர் சொல்லியிருக்காருமா.
அந்த வார்த்தைக்கு தகுந்த கிராமம் நமது சாலையனூர் கிராமம்.
ஆமாமா, சாப்பாட்டுல குறையே சொல்ல முடியாது.
குறை என்று சொல்ல முடியும். ஆமாண்டா.
ஆனா ஒரே ஒரு குறைதாம்மா. என்ன பெரிய குறையில சின்ன குறைதாம்மா.
என்ன குறை? சின்ன குறையா?
ஆ ரசம் தான் தண்ணியா வச்சிட்டாங்கம்மா.
என்னப்பா தண்ணி அளவு எப்படி இருக்கா?
ஏ என் முன்னாடி கட்டி கட்டி வைக்கிறான்ற.
ஐயா, அது ரசமா விஷமா?
ஆ காலைல போய் சாப்பிட்டா தெரியும்.
ஓஹோ,
ஐயோ நாலு நாலு வடை கேட்டு கேட்டு சாப்பிட்டாரு.
ஏன் ராஜா வடனா விரும்பி சாப்பிடுமே.
நாலு வடை சாப்பிட்டு நாலு வடையை தஞ்சிய பையில வச்சு எருமையாரு கிடைக்குதாம்மா.
ஏன் ராஜா கோழிக்கறி கும்பமாடு சாப்பிடுது.
கொய்யால சாம்பார் ரசமே ஊத்திக்கல, கறி குழம்பா ஊத்தி சாப்பிட்டாரு.
டேய் என்னதாண்டா ஆச்சு?
எலும்பு கிளுப்பு போய் குறுக்காட்சிக்கிட்டா தெரியும்.
ஏ அழாம சொல்லுடா.
ஐயா உன்னை கூப்பிட்டாரு சொன்னார்.
ஏறமாரம் கண்டவன் எங்க வீட்டுக்காரன் இழுத்து போட்டு அடிச்சான் பக்கத்து வீட்டுக்காரன்.
அங்கேயும் தொங்கிட்டா வவாலே, அனாந்து பார்த்தானா கோபாலே.
எந்த முறைக்கு நாத்துனா அவன் கத்த மரத்துக்கு சாத்துறான்.
ஆ தொங்கிட்டாங்க இருக்கிறான்.
மல்லி முல்லை மலர் எடுத்து ஆ மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து பணிய வந்தேன் அத்தா.
அங்கே கொஞ்சமா அடிப்பாங்க. அருங்குதே இல்ல வயிற்று சோத்துங்க.
ஏ அவனுக்கு ஏற்ற யாரு வெளியே யாரவன்? பாம்பு கடை கொசு கொத்து அடிப்பாங்க. பாம்பு கொத்தாதான் கொத்தா எழுத்து வராடா. ஏ இடம் இல்லை, இல்லை ஓட்டுருவாங்க. அட கறி பையா,
அருங்குதே இல்லை.
என்னடாச்சு?
இது நாகாத்தா மேலே
மேலே ஏட்டா அதனால
நாகாத்தா மேல ஏறினா எல்லாரும் கொத்தா மகுடி வச்சுக்கிட்ட பின்னாடி கொத்தா.
ஒன்னு
நான் அப்போ போறேன் எட்டு எட்டு வைக்கிட்டியா மகுடிங்க.
என்னச்சா அப்படி சொல்றா?
என்ன அப்படி சொல்றா?
அது சைலண்டா புத்து தேடி போனாங்க.
சரி.
ஆ
கெருமுஞ்சு போய் புகை சம்பு புத்து விட்டுட்டான்.
ஆ ஆ யாரா டேய்?
நண்டு வர போனான்.
நாங்க இருவரும் யாரு? கணவன் மனைவி. அரசாங்க ரகசியம் பேச போறோம்.
டேய் டேய் வாங்க இருவரு, இத பாருங்க, உங்க இருவருக்கும் படத்துக்கு வேலை இல்லை.
ஓ ஆ என்னம்மா உங்க ரெண்டு பேரும் தான் வேலை.
ஆமா, ஏன்னா நாங்க இருவரும் யார்?
சரி, யார்?
கணவன் மனைவி.
கணவன் மனைவி.
நாங்கள் இருவரும் கலந்து ஆலோசனை செய்ய போகிறோம்.
ஆ நீங்க ஒரு பக்கமா கலக்குங்க, நாங்க ஒரு பக்கமா கலக்குறோம்.
ஐயா, அந்த கணக்குல இல்லப்பா, இது குடும்ப ரகசியம்.
என்னம்மா வேற என்ன? அதுடைய குடும்ப ரகசியம்.
ஆமா, எங்களுக்குள்ள ஆயிரம் இருக்கும்.
ஆ எங்களுக்கு ஒரு ஐநூறு கொடுங்களா?
வாங்குற எட்நூறு போதுமே, போதுமா?
போதுமா? சரி விடு பாரு.
நீ சின்ன பையன், இதெல்லாம் பார்க்க கூடாது, சாரி அடிச்சிடும், கடுமையா போயிடும்.
ஐயோ ஆ ஆ ஓடு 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 ஓ ஓ
ஓடு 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 ஓ ஓ ஓ
ஓடு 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 டோன்
ஓ ஐயோ தோவட்டாங்கடா ஜெயப்பட ஹீரோயினி சதா நாலு லைட் கட்டா போது வரைக்கும்.
ஏய், அந்த படத்துக்கு நான் தான் நடிக்க போறவன்.
ஓ ஏன் பஸ் கிடைக்கலையா?
தொடர்ச்சியா புரோகிராம் இருந்துச்சு, பனியில தொண்டை கட்டிக்குது, முடியல.
ஏகப்பட்ட ப்ரோக்ராமா கண்டினியூ பண்ண முடியலையா?
ஏன்னா இந்த பாட்டு கேளுங்களேன், பேசணும் பல்லு பாட்டு பாடும் அதே மாதிரி இல்ல.
ஆமா, பேசு ப்ரோக்ராமா பல்லு வச்சுக்கிட்டு இவன மாதிரி தான் பாடுது.
என்ன பாடல்?
அந்த பாட்டு கேட்கல நீ.
இல்லப்பா.
விருத்தாக்க விருத்தாக்க நீ சித்திர தத்திர மத்திர மர தோப்புக்குள்ளே குயிலே குயிலே தேடி வந்து தேடி சொன்ன மயில
ஐயா ஐயா, பள்ளமாயுது. புரட்சி கலைஞர் கேப்டன் ஐயா நம்மளை விட்டு இறந்து விட்டாரு. இருந்தாலும் அந்த படத்துல சின்ன கவுண்டர் படத்துல மனோரமாக்கு தான் பல்லு மம்முட்டியாட்டு இருக்கும்.
நல்லா இருக்கும்.
இது எப்படி இப்ப ஜேசி பாட்டும்
ஏய் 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 ஏய், நீ பாட்டு பாடி நீ பாட்டு ஆடுகிற உன்னுடைய நாட்டியத்தை பார்க்க வேண்டும் என்று அம்மா அவளோடு காத்து கொண்டு இருக்கிறார்.
Yes, ma, please come.
டேய் பூமி வரேன்டா ராஜா.
Yeah, come on, அதுக்குள்ள சாலாமா.
நல்லா இருக்குதா?
Oh my God. Oh my God.
பாட்டு பாடுறானே என்ன போட்டோ நாய் போட்டு வர மாதிரி போட்டு வருங்க.
இதெல்லாம் ஒரு சீனா பாடல்ரா.
டேய் சீனா பாட்டுல தெரியுமா?
சீனாவா?
ஆ,
China, Telugu, Malayalam, Kerala, Karnataka, Hyderabad, America, Mumbai, Delhi, Japan, Calcutta, மொத்தா பாசியும் தெரியும்.
இங்கெல்லாம் லேக்கி வச்சிருந்தியா?
I am a பெரிய சயின்டிஸ்ட், ஒரு விஞ்ஞானி.
சயின்டிஸ்டா? என்ன விசாரிப்பா?
எல்லாத்தையும் கண்டுபிடிச்ச நான் தான்.
என்னடா கண்டுபிடிச்ச?
மேல ஒரு ஏரோப்ளான் கண்டுபிடிச்சேன், அதை கண்டுபிடிச்சிட்டாரு.
ஏரோப்ளான் இல்லடா, ஏரோப்ளைன். யாரு?
ஓ நான் யா மேல ஒரு ஜாக்கெட் கண்டுபிடிச்சது.
அவு நீ. ஆ, ஜாக்கெட்டை கண்டுபிடிச்சது டெய்லரா?
ஏ அது இல்லடா, இன்னொன்று ராக்கெட், அதை கண்டுபிடிச்சிட்டாரு.
ராக்கெட். ஆ, யாரு?
ஓ நான் That's all.
அவு நீ. ஆ,
இல்ல இல்ல ஸ்டேஜை கண்டுபிடிச்சிட்டாரு.
யாரு?
ஓ நான் ஏய் போடுறதெல்லாம் அவரு இது கண்டுபிடிப்புல என்ன இருக்கு?
ஸ்டேஜ் போட்டு வந்தா குமுறுவாரு. அவு ஆ, பாரம்பா,
ஏன் லைட்டு கண்டுபிடிச்சது யாரு? ஓ நான்
எதை சொன்னாலும் கேட்டுக்கிறாங்க. பழுக்கு பழுக்குன்னு வாங்க ராஜா. லைட் நீ கண்டுபிடிச்சா யாரா நமக்கு?
நிரூபிச்சிட்டா.
எப்படி?
வாயால சொல்லு, லைட் ஆஃப் ஆகும்.
ஏய், சுவிட்ச் ஆஃப் பண்ணாதான் லைட் ஆஃப் ஆகும். வாயால சொன்னா எப்படி ஆஃப் ஆகும்?
ஆஃப் ஆகும்.
சொல்லு.
ஆஃப் ஆவே.
கை தட்டுங்கப்பா, கை தட்டுங்கப்பா, கை தட்டு, கை தட்டுங்க, கேமரா ஆஃப் பண்ணுங்க.
Thank you thank you thank you thank you. இப்ப நான் சொல்லுவேன் லைட் ஆனும் ஆனாவே
சொல்லு. ஏய், பெரிய வித்தியாசம் நீ.
அக்கூஸ் அக்கூஸ் ஏ அக்கூசுடா.
தப்பு இல்ல, மாணவரியா போலாம். அப்போ ஆ
யா ஒரு டவுட் ஆகுதா? நான் சொல்லுவேன் லைட் ஆஃப் ஆகும்.
மறுபடியும் ஆஃப் ஆகும்.
ஆஃப் ஆகும்.
சொல்லு.
அப்பாவே எப்படியா அப்ப ஆப்பா நானா நேற்று உட்காந்துக்கிறா. அதான் உங்க அம்மா பேர் போந்தோண்ணா லைட் எனக்கு எதுக்கு எந்த லைட் வச்சுக்கிறான் பாருண்ணா.
லைன் ஆஃப் இல்லையா? கொசுவால போட்டு புடுறா. டேய், யாரா செல்லு லைட் இல்லடா, போக்கஸ் லைட் ஆஃப் பண்ண சொல்றேன்டா. எந்த லைட்டுக்கு தெரியல, லைட் ஆபரேட்டர். அட அங்க குடுகுடு.
டேய் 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 வாங்க வரேன். இத பாருங்க, உங்க இருவருக்கு வேலையில புறப்படுங்க புறப்படுங்க.
ஆ சரிம்மா சரிம்மா. டேய் யாரவா, ஏய் டேய் யாரவா, ஏய் வாடா உள்ள நக்கா பாட்டு பாடிக்கிற பெரிய இளையராஜா அப்பப்ப பாட்டு பாடிக்கிறாரு. பாடா உள்ள அறுபது கண்ட அறுபத்த கம்யூனிட்டி இல்லாடி not ready stupid I say you get out.
மச்சான்.
அப்புறம் மச்சான் அப்புறம் ஏய் போடா உள்ள சொல்றாங்க. எப்படிடா அருண் தான்டா அருண் கம்யூனிட்டி.
டேய் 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 ராஜா படுத்துக்கிடா செல்ல படுத்துக்கிடா குட்டி
பாத்துவா ஒத்த காலையில சத்தியமா சைக்கிள்
வேலையா சைக்கிள்ல மாட்டி கூட யாரும் சேர்த்து போடுவாங்களா?
என்னம்மா சைக்கிள்ல போகும்போது மாட்டிக்கிட்டு செத்துருவோமா?
ஓஹோ, நீ ஏன்பா காதல் அடிக்கிற?
காதுல போக அடிக்கிறான். என்ன அரை மணி நேரத்துல தூங்கிடுவேன்.
என்னப்பா சுத்தமா தொண்டை கட்டிக்குது.
எங்க தூங்கி போய் அடிப்புனே தெரியாது. அடங்கம்மா தூங்கு மூஞ்சி காட்டுவா.
தொண்டை கட்டிக்குது.
பையனை கண்டு ஆட போறாரு வெயில்காலம் தொண்டை கட்டிக்கிட்டு அவருக்கு.
பனி அதிகமா இருக்குது.
ஒருத்த அதிகமா தூங்க கூடாதுமா. எல்லாருக்கும் தூங்கினா இருந்தா தொண்டை தானே கட்டும்.
இன்றெல்லாம் நான் தூங்கவே இல்லையே.
ஐயோ தொட்டு போச்சு. நான் உங்கள்கிட்ட கொடுக்குறேன். ஐயோ எங்கேயோ எடுத்து போய் வச்சானம்மா. போடுறா ஜட்டியை போடலையா? எத்துமா நான் போஸ்ட் மார்ட்டம் பண்ணணுமா?
டேய் டேய், உன்னை விட சின்ன பையன் சொன்னதை உள்ள போயிட்டான்.
ஓ
நீ எதுக்கு நிக்கிற?
என்னம்மா எனக்கு வேலை இல்லையா?
ஏன் நிக்கிற? போட உள்ள போட.
சரி ரைட்.
ஏய், என்ன பாக்குற?
நான் யார் பார்த்தாங்க?
என்ன பாக்குற?
ஏய்
என்னங்க அப்படி என்ன கேளுங்க.
டேய் என்னடா போடா, டேய் போடா,
கூப்பிடுறாங்க.
டேய் போடா,
ஏங்க போடா சொன்னு போயிட்டாங்கிறா.
அதான் சொல்றேன் போடா, போடா,
ஏ போறன்னு கூப்பிட்டு பேசுறேன் என்ன பண்ணுங்க? அடங்க என்னடா
போடா.
ஏங்க போடா சொன்னா அத்தனை போயிட்டு கம்முனுக்கா. என்ன என்ன பண்ணுங்க? யார் என்ன பண்ணாங்க?
டேய் போடா போடா.
அடங்க ஆ
டேய்,
அடங்கம்மா போய் கிடக்கறான்.
போய் கடை அம்மா தான் அவுட்டா.
ஒரு நேரம் போல இருக்க மாட்டேன் நானு. என் குடும்பத்திலே ஒரு மாதிரியான லூசு நானு. ஏய் எங்க அப்பாவே நாலு தரம் அடிச்சுக்கிறா பாத்துக்கா.
அப்ப நடிக்கலாமா?
பெத்தாப்ப லூசு மாதிரி பேசுற அடிப்பாங்க. என்ன பண்ணுவ?
ஏய், அப்பா உயிர் கொடுத்து தெரியுமானே?
உயிர் குத்த தெரியும் லூசு மாதிரி பேசுவேன்.
இப்ப பேசுற நாங்களா லூச?
யாரை கேக்குற? கூகுள் மேப்ல போட்டு பார்த்து தெரியும்.
என்ன போட்டு பாரு தெரியும்.
என்ன போட்டு பார்த்து தெரியும்.
ஏய், இத பாருடா, போடா உள்ள.
ஏய் போமே
ஐயோ, நான் யாருக்கு பண்ணாடி? நான் யாருக்கு பண்ணாடி? அவங்க கூட ஏது போயிட்டு
ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடு.
நானா வச்சுக்கிட்டு
சொன்னா போ மேவா போ மேவா போ.
ஓ மேலா என்னதா
ஏண்டா எனக்கு முன்னாடி உனக்கு முன்னாடியா?
சண்டை வந்தா டைவர்ஸ் பண்ணிட்டு நீ தான் சொன்ன எனக்கு மட்டும் ஆ ஆ போடான்னு சொன்னாங்க, போய் தானேங்கிறாங்க.
ஏண்டா எப்பா? ஏய் மூதேவி போன்னு சொல்லமா? ஆ ஆ
என்னங்க அவனை நான் பச்சுக்கிட்டு வேதனை போடுறேன் பாரு.
ஆ வச்சுக்க ரெண்டரை கம்மியாக தான் நிற்கிறாரு.
ஏய் யாரா அவன்? வேலைக்கு வச்சுக்கிறேன்னு சொல்றேன்.
வேலைக்கு அவன் அப்படியே ஷாக்காயிட்டு தெரியுமா?
என்னங்க புள்ளைய திட்டாதீங்க.
ஆ ஏன்?
ஆயிரம் தான் இருந்தாலும் அவன் எனக்கு புள்ளைங்க.
ஆ புள்ள.
ஏ கை துப்பாரா கை துப்பாரா கை துப்பாரா கை துப்பாரா கறி ஐயோ எப்பா கடிக்குது எப்பா
சரி விட்றா.
கறி கடிக்குது மாதிரி கையை கடிக்குது பாரு. என்னங்க அவன் எனக்கு புள்ளைங்க, அவனுக்கு அம்மா.
புள்ள. ஆமா.
மகனே லோகிதாசா
சொல்லுமா சித்திரமதி.
ஏய் சந்திரமதி
சந்திரமதி.
சந்திரமதியா?
ஆமா
அம்மா நீ எனக்கு அம்மாவா?
ஆமாடா கண்ணு, ஆமாடா மகனே.
நான் உனக்கு பிள்ளையா? பால் கொடுக்குறியா?
என்னங்க நாம் இருவரும் சந்தோஷமா இருக்க வேண்டும்.
சந்தோஷமா இருக்கணும்.
இன்பமே கொடி இன்பமே
தேவி நான் காலம்போது இப்படியே இருக்க வேண்டும்.
இப்படியே இருந்தா போயிட்டு பிடிச்சிரும்.
எதிர்க்க
ஆமா என்னங்க இத பாருங்க, என்ன அடுத்த காரணம்
என்ன காரணம் இல்லாமல் வைப்பேனா? காரணம் இல்லாமல் இருக்கிறேன்.
எங்க இல்ல சாணி தெளிச்சு கோலம் போடணுங்க. நான் பொங்கலுங்க போயிட்டு விடல.
ஐயோ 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 ஐயோ, முன்ன அந்த வேலை இரு.
ஏங்க பெருமங்களை வைக்கிறேங்க.
அது அரண்மனையில் இருக்கிறவங்க பார்ப்பாங்க. உன்னை காலத்த காரணம் என்ன தெரியுமா?
ஆமா
ஆயிரம் வேலை அறுவடைக்கு தயாராகி விட்டது, அறுவடை செய்ய வேண்டாம்
என்னங்க அறுவடை செய்ய வேண்டும் என்று வேணா வேணா இருக்காங்க, அவர்களை அழைச்சிட்டு வாங்க.
என்றால். ஆமா சரி, இப்ப நீ போய் பொங்கல் வைய.
காலையில பொங்கல் வைக்கணும். சரிங்க, நேரம் வரேன்.
போ.
அது வெறிநாயா மொத்த சொரிநாயா
ஒட்டாயா?
பாட்டில என்ன
ஏய்
நான்
ஏய் உன் தங்கச்சியா நாய்கடிச்சா மக்கா வார்த்தை அவ மாறா எப்ப நாங்க தெரியும் எங்கடா போனாவா?
மாடு கட்டிட்டு நேற்று சாணி வரலான்னு போய் பின்னால புடிச்சு கழிச்சுக்குதுங்க.
ஊசி போட்டியா இல்லையா?
ரெண்டு சன ஊசி போட்டுக்கிறேன்.
நானே ஊசி போ, நாளைக்கு தெரிஞ்சு வந்துருவான்.
நாளைக்கு தான் டிச்சாச்சு.
ஏய் பார்த்தாயா, ஆயிரம் வேலை அறுவடைக்கு தயாராகி விட்டது.
ஏய்.
இப்போ சென்று வேலை வேலையே அறுவடைக்கு
ஓய்வதில்லை.
ஆடிவா ஆடிவா ஆடிவா
பாடக்கு என்ன மழை பாடுவா, பேடக்கு என்ன மழை தேடுவா.
ஆடிவா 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 ஆடிவா.
தன்னால் தன்னலம் அறிந்து தமிழுக்கு தலைவணங்கி தலைவனாய் குடிமன மக்களுக்கு மன்னனாகி குறை கூறாமல் குடிமகனை குலத்திற்கே கொற்றவன் வந்தார் அன்று. அதே போன்று இந்த முட்டுத்துறை கிராமத்திலே ஏழ்மையான குடும்பத்தில் மகனாக பிறந்து ராஜா என்று நான் சிறப்பாக வாழ்ந்து கொண்டு வருகிறேன். நான் என்னுடைய காதலி ரோஜாவை பார்க்க வேண்டும். ரோஜா.